Praise the Lord. கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், அதோட கூட எல்லாரும் நம்மளுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கிற ஒரு வாழ்க்கை, அது என்னன்னா ஜெபம். ஜெபத்தை பற்றி சொல்லணும்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஜெபம்னா ரொம்ப பிடிக்கும். சில பேர்த்துக்கு ஜெபம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணணும் அப்படின்னு ஒரு சில பேர் நினைப்பாங்க. சில பேர் ரொம்ப ஆசையாக தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து நான் ஜெபிக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. பல ரீதியில் பல பல கோணங்களில் இந்த ஜெபம் வந்து அநேகருடைய வாழ்க்கையில் தவழ்ந்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஜெபம் என்று சொல்லும்போது நீங்கள் எப்படி நீங்கள் யோசிக்கிறீங்க? ரொம்ப ஆசையாக இருக்கிறீங்களா? இல்லை ஜெபம்னு சொன்னாலுமே ஒரு மாதிரி சோர்வாக வருதா? இன்னைக்கு கூட உங்கள் மத்தியில் ஒரு சில ரகசியங்களை உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இது அனுபவத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனோடு கூட அனுபவிக்கிற ஒரு வாழ்க்கை தான் ஜெபம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஜெபிக்க முடியல, இல்லை ஜெபிக்க உங்களுக்கு வரமாட்டுது அப்படின்னு நினச்சா இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டு உங்களுடைய ஜெப வாழ்க்கையை மறுபடியும் தொடருங்க. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை ஆசிர்வதிக்கிறது மாத்திரம் அல்ல, உங்கள் மூலியமாய் நிறைவேற்ற போகிற பல காரியங்கள், பல சூழ்நிலைகளை தேவன் மாற்றி அமைக்க போகிறார். ஆமேன். கர்த்தர் உங்களை மறுபடியுமாக உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்னைக்கு கூட இந்த ஜெப ஜெப அறையில நம்ம ஜெபிக்கும் போது மூணு விதமான காரியங்களை, மூணு விதமான அறைகளை நீங்கள் அங்கே வந்து நீங்கள் வந்து அனுபவிக்கலாம். ஒன்றாவது என்ன சொல்லணும்னா, அந்த ஜெப அறையில் நீங்கள் முதல்ல தேவனுடைய சமூகத்தில் நின்று ஜெபிக்கும்போது வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்கிறீங்க. இந்த ஜெபம்னு சொல்லும் போதே நம்ம அறைக்குள்ளே போகும்போது வார்த்தையை பெற்றுக்கொள்கிறதுக்காக தான் நம்ம ஜெபத்துக்கு போகிறோம். அந்த இடத்துல தேவன் வார்த்தையை அனுப்புகிறார். தேவனுடைய வார்த்தையை அனுப்புகிறார். அந்த வார்த்தை என்ன செய்யுதுன்னா நம்மளை வந்து உருவாக்குது, நம்மளை பலப்படுத்துகிறது. ஆவியில ஒரு பெரிய ஒரு விடுதலையே அந்த இடத்துல நமக்கு நடக்குது. இது அநேகருக்கு நெ நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டுது. ஜெபம்னு சொன்னாலுமே ஜெபமா அப்படின்னு யோசிச்சு கொஞ்ச நேரம் ஜெபிச்சுட்டு போகிறோம். இல்லைங்க, அங்கே வந்து தேவனுடைய வார்த்தையை நேரடியாக பெற்றுக்கொள்கிற அறை தான் அந்த ஜெப அறை.
இந்த இந்த எண்ணத்தோடு ஜெப அறைக்குள்ள நீங்க போகும்போது கர்த்தர் பேசுகிற வார்த்தை, நம்ம கூட சம்பாஷிக்கிற வார்த்தை, நாம் தேவனோடு கூட உறவாடுகிற வார்த்தை, இது நமக்கும் தேவனுக்கும் உள்ள காரியத்தை அங்கே வெளிப்படுத்துகிறது. ஸோ இந்த ஜெப அறையில வார்த்தையின் அறையாக மாத்துறதுக்கு நீங்க போய் வார்த்தையை பெற்றுக்கொள்கிறதுக்கு இந்த வார்த்தையின் அறைக்குள்ள நீங்க நுழையுங்க. கர்த்தர் நிச்சயமாகவே பல வார்த்தைகள், பல காரியங்களை அந்த இடத்துல வார்த்தையாக உங்க மத்தியில பேசுவார். நம்ம நடந்து கொள்ள வேண்டிய காரியங்கள், நம்ம செயல்படுத்த வேண்டிய காரியங்கள், நம்ம எதிர்நோக்க வேண்டிய காரியங்கள், நம்ம அடைய வேண்டிய காரியங்கள் எல்லாத்தையும் அந்த வார்த்தையினால தேவன் நம்மோடு கூட பேசுவார் பிரியமானவர்களே. ஆமேன். ரெண்டாவதாக, நிறைய பேத்துக்கு வாக்கு தத்தங்களை தேவன் கொடுத்துட்டாரு, ஆனா அது நிறைவேறல. எப்படி நம்மளுக்கு நிறைவேறும் பிரியமானவர்களே? நம்ம தான் போய் தேவனுடைய சமூகத்துல வாக்கு தத்தத்தை அடைய வேணும் என்று அந்த வாக்கு தத்தின் அறைக்குள்ள நம்ம நுழையாமலே இருக்கிறோமே. ஸோ ரெண்டாவது அறை என்னன்னா, வாக்கு தத்தங்களை நிறைவேற்றுற அறையாக மாறப்போகிறது. நம்முடைய ஜெப அறை வாக்கு தத்தங்களை சுதந்திரிக்கிற ஒரு அறையாக மாறப்போகிறது. நீங்க போய் அமர்ந்து அந்த இடத்துல வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொள்ளுங்க. இன்னும் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற வாக்கு தத்தங்கள் அந்த இடத்துல நிச்சயமாகவே தேவன் உங்களுக்கு பேசுவார். அது மாத்திரம் அல்ல, நீங்க முன்பாக பெற்றுக்கொண்ட வாக்கு தத்தங்கள் எல்லாத்தையும் அங்க நினைப்பூட்டி நினைப்பூட்டி அடைய வேண்டிய வாக்கு தத்தங்களை உங்களுக்கு அந்த ஜெப நேரத்தில் தேவன் நினைப்பூட்டுகிற தேவனாக இருப்பார். ஆமென். வாக்குத்தத்தின் வாக்குத்தத்தத்தின் அறைக்குள்ள நீங்க நுழைய ஆரம்பிக்கும் போது அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற போகிறது. ஆமென். நிறைய பேத்துக்கு அந்த வாக்குத்தத்தங்கள் தேவன் கொடுத்துட்டார், ஏன் நிறைவேறல? என்னைக்காவது அந்த வாக்குத்தத்தத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணியிருக்கோமா? இல்ல வாக்குத்தத்தம் நிறைவேற போகிறது என்று விசுவாசித்திருக்கோமா? இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்றேன் பிரியமானவர்களே, வாக்கு தத்தத்தின் அறைக்குள்ள போயிட்டு தேவன் கொடுத்த வாக்கு தத்தங்கள் அது யார் மூலியமா அது உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஊழியக்காரங்க மூலியமா கொடுத்துருக்கலாம், ஜெபத்துல உங்களுடைய நண்பர்கள் மூலியமா கொடுத்துருக்கலாம், இல்ல சபையில இருக்கிற மக்கள் மூலியமா கொடுத்துருக்கலாம், இல்ல தீர்க்கதரிசிகள் மூலியமாவே உங்களுக்கு நீங்க வார்த்தையை பெற்றுக்கொள்ளி நீங்க வார்த்தையை பெற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனா அது நிறைவேறாமல் சில நேரத்துல தாமதிக்குதுல்ல, அதை நீங்க போய் வார்த்தையில, தேவனுடைய வார்த்தையில வாக்குத்தத்தமான சொன்ன வார்த்தைகளை அந்த இடத்துல தேவனோடு கூட சொல்லுங்க. ஏசப்பா, அந்த இடத்துல என்னென்ன வாக்குத்தத்தங்கள் நான் பெற்றுக்கொண்டனோ இதெல்லாம் என் வாழ்க்கையில நிறைவேற போகிறது, அது நிறைவேறது காலத்துக்குள்ள வந்திருக்கிறேன் என்று விசுவாச வார்த்தையை சொல்லுங்க. நிச்சயமாகவே வாக்குத்தத்தங்களை தேவன் நிறைவேற்றுவார் பிரியமானவர்களே. ஏன்னா தேவனுடைய சமூகத்துல வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு காலங்கள் போயிடுச்சு, ஆனா வாக்குத்தத்தங்கள் நிறைவேறல. வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க வேண்டிய காலத்துக்குள்ள நம்ம இருக்கிறோம்.
அநேக வார்த்தைகள், அநேக தீர்க்க தரிசி தரிசனங்கள் எல்லாம் உங்களுக்கு முன்பாக கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த வாக்கு தத்தத்தின் வார்த்தைகளை நீங்க அந்த இடத்துல தேவனுடைய சமூகத்துல நீங்க சொல்லி அந்த அவரோடு கூட நீங்க உறவுல இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே அந்த வாக்கு தத்தங்களை நிறைவேற்ற போகிறார். ஆமேன். தாமதிக்காதீங்க, வாக்கு தத்தங்களை நிறைவேற்ற காலத்துக்குள்ள தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. மூன்றாவதாக, இது ஒரு வாழ்க்கையின் அறையாக நீங்க கருதுக. இது ஒரு வாழ்க்கையின் அறையாக நம்ம போய் அந்த இடத்துல உட்காரும் போது அது ஒரு வாழ்க்கையின் அறையாக தேவன் சம் நம்ம நம்முடைய சமூகத்துல நம்முடைய வாழ்க்கைய தேவன் அங்க அழகாக அமைத்து கொடுப்பார். பிரியமானவர்களே, இது ரொம்ப பேத்துக்கு தெரிய மாட்டுது. நம்ம தேவனுடைய சமூகத்துல ஜெபத்தை மாத்திரம்தான் நம்ம பெற்றுக்கொள்றோம், ஜெபிச்சுட்டு வந்துடலாம், அப்படி இல்லை. இது ஒரு வாழ்க்கையின் அறை. நம்ம டெய்லி நடக்கிற வாழ்க்கை, டெய்லி வாழ்கிற வாழ்க்கை, எப்படி நம்ம வாழ்க்கையை அமைத்து கொள்ள போகிறோம், அது மாத்திரமில்லை, இனி வரப்போற நாட்கள்ல எப்படி விதமான வாழ்க்கையை வாழ போகிறோம் என்று தேவன் திட்டம் தெளிவுமாக பேசுகிற ஒரு இடம் பிரியமானவர்களே. தேவன் பேசுகிற இடம். இந்த சங்கீதம் நாற்பத்தாறு பத்துல சொல்லுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்திருக்கும் போது இந்த மூணு விதமான காரியங்களை இந்த அறைக்குள்ள நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் பிரியமானவர்களே. அது மாத்திரமில்ல, தீர்க்க தரிசன அறை என்று கூட கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா தேவன் தீர்க்க தரிசனமா இந்த இடத்துல நம்ம கூட பேசுவார் பிரியமானவர்களே. நிச்சயமாக சொல்றேன், அந்த இடத்துல தேவன் தீர்க்க தரிசனமாய் பேசுவார். நீ நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அந்த நேரத்துல தேவன் வார்த்தையை அனுப்பி தீர்க்க தரிசனமாக தேவன் உங்களுக்கு கொடுப்பார் பிரியமானவர்களே. ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை பெற்றுக்கொள்கிற அறைத்தான் அது. நான்கு விதமான அறைகளை நான் உங்க மத்தியில பேசியிருக்கிறேன். ஒன்னாவது வார்த்தையின் அறை, வாக்குத்தத்தத்தின் அறை, வாழ்க்கையின் அறை, தீர்க்க தரிசனத்தின் அறை. ஓகே, இந்த நாள்ல நான் சொன்ன இந்த நான்கு விதமான காரியங்கள், வார்த்தையை பெற்றுக்கொள்கிற அறை, வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்கிற அறை, வாழ்க்கையின் விதிமுறைகள், வாழ்க்கையை நடத்த வேண்டிய விதிமுறைகளை நாம் பெற்றுக்கொள்கிற அறை. அது மாத்திரமல்ல, தீர்க்க தரிசனமாய் தேவன் நம்மோடு கூட பேசுகிற அறை பிரியமானவர்களே. இன்னைக்கு கூட நான் சொல்றேன், யாரெல்லாம் இன்னைக்கு ஜெபத்துல வந்து ஆஹ் நம்ம போய் இனிமே சும்மா உட்காரக்கூடாது, தேவன் நம்மோடு கூட பேசுவார், இந்த வார்த்தைகளை நான் பெற்றுக்கொள்ளணும், வாக்கு தத்தத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கலாம், அதை சுதந்திரிக்க போகிறேன், தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன், அவர் நம்மோடு கூட இடைப்படுகிற இடத்துல தேவன் நம்மளுடைய வாழ்க்கை முழுமையாக மாற்ற போகிறார் என்று விசுவாசத்தோடு நீங்க போய் இந்த ஜெபத்தை நீங்க ஆரம்பிச்சு பாருங்க பிரியமானவர்களே. பெரிய பெரிய மாற்றங்கள் உண்டாக போகிறது. பெரிய பெரிய மாற்றங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களை தேவனும் நம்மளுடைய வாழ்க்கையில செய்ய போறார் பிரியமானவர்களே.
சோர்ந்து போயிருக்கலாம். நீங்கள் சில நேரத்தில் வந்து அந்த ஜெபத்தை கூட விட்டு இருக்கலாம். தானியேல் பாருங்க, தினமும் மூன்று மூன்று வேளை வழக்கத்தின்படி மூன்று வேளை போய் ஜெபம் பண்ணினான். அற்புதங்களை கண்டது போல நீங்கள் இந்த ஒரு தீர்மானத்தை எடுத்து விடாமல் நீங்கள் ஜெபித்து பாருங்க. இந்த ஒரு பெரிய ஒரு மாற்றம் உண்டாக போகிறது. பெரிய ஒரு மாற்றம். ஜெபம்னு சொன்னாலுமே ஆசைப்பட்டு தேவனுடைய சமூகத்தில் நாம் போக போகிறோம். இந்த வார்த்தையெல்லாம் நமக்குள்ள தேவன் கிரியை செய்ய போகிறார். ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை தேவன் செய்ய போகிறார். ஜெப மணி நேரங்களை அதிகமாக நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்ய. என்ன ஜெபிக்கிறது அந்த இடத்துல நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு என்ன தெரியாமலே சில பேர் வந்து கொஞ்ச நேரம் போய் ஜெபிச்சுட்டு அந்த அறையை விட்டு வந்துடுறோம். இல்லை பிரியமானவர்களே, ஜெப நேரத்தில் தேவன் நம்மோடு கூட உறவாடுகிற இடம், தேவன் நம்மோடு கூட பேசுகிற இடம், தேவன் நமக்கு வார்த்தையை கொடுக்கிற இடம், தேவன் நமக்கு தீர்க்க தரிசனமாக பேசுகிற இடம், தேவன் நம்மளுடைய வாழ்க்கையை மாத்துகிற இடம். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே சொல்றேன், ஒரு புதிய ஒரு ஆரம்பத்தை ஆரம்பிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். தகப்பனே, இந்த நாளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். தேவனுடைய ஆவியானவர் எங்க கூட இருக்கிறபடினால் ஆண்டவரே, இந்த வார்த்தையை அனுப்பி அப்பா நீங்கள் தேவனென்று அமர்ந்திருந்து கர்த்தாவே நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்மை நாங்கள் அறிந்து கொள்ள எப்படி கர்த்தாவே இந்த ஜெபத்துல நாங்கள் நிறைய காரியங்களை அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க வாழ்க்கையை மாத்துங்க, தீர்க்க தரிசனமாய் பேசுங்க. வாக்கு தத்தங்கள் கொடுத்த வாக்கு தத்தங்களை நாங்கள் சுதந்திரிக்க வேண்டிய வழிகளை அந்த இடத்துல நீங்க காண்பிக்க போறதுக்காக நன்றி. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை ஆண்டவரே இந்த ஜெபத்துல பங்கெடுக்கும் போது கர்த்தாவே, ஜெப நேரத்துக்கென்று தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் போது கர்த்தாவே நீங்க உதவி செய்யற தகப்பனா இருக்கிறார். அநேகருடைய வாழ்க்கை நீங்க தொட போறதுக்காக நன்றி. ஜெபம் ஆண்டவரே அவங்க வாழ்க்கை முறையாக மாறட்டும் ஆண்டவரே. இந்த ஜெபம் அவங்க வாழ்க்கை முறையாக மாறட்டும். அனுதினமும் எங்களோடு கூட நீங்க பேசுங்க, எங்களை நீங்க வழி நடத்துங்க தகப்பனே. எங்களை முழுமையாக அர்ப்பணித்து உம்முடைய சமூகத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நிறைவேறாத காரியங்கள் எல்லாம் நிறைவேற போகிறதுக்காக நன்றி. அற்புதங்களை காண செய்ய போறதுக்காக நன்றி. அதிசயங்கள் எல்லாம் எங்க வாழ்க்கையில நடக்க போறதுக்காக நன்றி. ஆண்டவரே, பின்தங்கின நிலைமையில இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் செழிப்பாக்க போறதுக்காக நன்றி. அற்புதங்களை செய்கிற தகப்பனிடத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளை நீங்கள் ஆசீர்வதித்து கொடுங்க. அநேக மக்களை நீங்க தொடுங்க. யாரெல்லாம் ஜெபத்துக்கு ஆண்டவரே இன்னும் ஆண்டவரை ஆரம்பிக்காம இருக்கிறாங்களோ, சோர்ந்து போய் இருக்கிறாங்களோ, அவங்களுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாத படிக்கு காத்திருந்து சோர்ந்து போயிருந்தாலும் இன்னைக்கு இந்த ஜெபத்தின் மூலியமாய் ஆண்டவரே ஒரு புதிய ஒரு ஆரம்பத்தை நீங்க கொடுக்க போறதுக்காக நன்றி. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் எங்களையும் எல்லாரையும் நீங்க வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க.
உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். May God bless you. நீங்கள் ஒரு புதிய ஒரு ஆரம்பத்தை ஆரம்பிங்க. கர்த்தருடைய சமூகத்தில் இந்த அறைக்குள்ளே போங்க, ஒரு புதிய அனுபவங்கள் உண்டாகும் பிரியமானவர்களே. ஆமேன். May God bless you.